அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? இகல் என்ற அதிகாரத்திலிருந்து 853வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இகல் என்றால் மாறுபாடு, அதாவது ஒருவரோடு ஒருவர் சேராமல் இருத்தலாகிய பகைமை. இகல் என்பது பகைமை. இந்த பகைமை குணத்தை ஒவ்வொருவரும் தன்னிடமிருந்து நீக்க வேண்டும். அது ஒரு நோய். அந்த நோயை நம்மிடமிருந்து நீக்கிவிட்டால் நமக்கு குற்றமில்லாத புகழ் ஏற்படும்ன்றார் வள்ளுவர். ஒவ்வொருவரும் தன்னிடத்தில் உள்ள பகைமை குணத்தை நீக்கிவிட்டால், அந்த குணம் ஒரு நோய் போன்றது. அந்த பகைமை குணம் என்ற நோயை நீ நீக்கிவிடுவாயானால் உனக்கு குற்றமில்லாத, எப்பொழுதும் அழிவில்லாத புகழ் பெறுவாய். என்ன அழகா சொல்றார் பாருங்க வள்ளுவர். பகை இல்லைன்னா யாரோடும் பகை கொள்ளலின், யாரோடும் பகை கொள்ளாமல் இருந்தால் புகழ் தானே வரும். போர் ஒடுங்கும் புகழ் வளரும்ன்றார் கம்பர். இதான் வள்ளுவர் இருக்கிறது தான் கம்பர் அழகாக சொல்றார். இப்போ இகல் என்றால் பகை, எவ்வ நோய் துன்பம் தரக்கூடிய நோய். எவ்வம் என்றால் துன்பம், நோய்னா வருத்தம் தரக்கூடிய ஒரு வியாதின்னு வச்சுங்களேன். எவ்வம் எவ்வ நோய், இகல் என்னும் எவ்வ நோய், பகை என்கிற துன்பம் தரக்கூடிய நோயை நீக்கின், ஒவ்வொருவரும் தன்னிடமிருந்து நீக்கிவிட்டால் தவல் இல்லா, தவல் என்றால் அழிவில்லாத, அழிவில்லாத, அழிவில்லாததும், தவல் என்றால் அழிவில்லாததும், தா தா என்றால் குற்றம், அழிவில்லாததும் குற்றமில்லாததுமாகிய விளக்கம். தாவில் என்றால் அழிவில்லாததும் குற்றமில்லாததுமாகிய தவல் இல்லா தா, அதாவது தவல்னா அழிவில்லாதது, குற்றமில்லாத, தா இல் குற்றமில்லாத, விளக்கம், விளக்கம் என்றால் புகழ், புகழ் தரும், புகழை தரும். என்ன பொருள்? ஒருவன் தன்னிடம் உள்ள பகை என்ற நோயை நீக்கிவிட்டால் அழிவில்லாத குற்றமில்லாத புகழை தரும். அதுதான் வழி. நீ புகழ் பெற வேண்டுமானால் யாரிடத்திலும் பகை கொள்ளக்கூடாது. நீ பகை கொள்ளவில்லை என்றால் உனக்கு பெரும் புகழ் கிடைக்கும். இதுதான் இந்த குறளுடைய பொருள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? இகல் என்னும் எவ்வநோய் நீக்கின் தவல் இல்லா தாவில் விளக்கம் தரும். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? To rid oneself of the fell disease of hatred will give one an imperishable fame. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.